அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழகத்தினுடைய இந்து சமய அறநிலைத்துறை தலைவராக இருக்கக்கூடிய சேகர் பாபுவும் ஒருத்தரும் கொல கொளத்தூர் ராஜ் அப்படின்னு ஒருத்தர் பேசுறாரு. ரெண்டு பேரும் பேசக்கூடிய காணொலி வந்து மிக வைரலா போய்கிட்டு இருக்கு.
நான் மீடியால எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன் பாக்குறியா?
சொல்லு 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 சொல்லு.
ஆ, savukku Sankar விஷயத்த முதல்ல சொல்லுவேன் பாக்குறியா?
இதை இப்ப பண்றேன். எல்லாத்தையும் சொல்லு. இதை இப்ப பேசுறேன்.
பேசு நீ.
சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு. இதை இப்ப பேச வைக்கிறேன்.
நீ எல்லாத்தையும் சொல்லு. savukku Sankar விஷயத்த நான் தான் பண்ணேன், அதை நான் சொல்றேன் பாக்குறியா?
சொல்லு சொல்லு. இப்ப பேசுறேன், இப்ப பேசுறேன், இப்ப பேச வைக்கிறேன்.
நீ பேசு பேசு. என் பேர் தான் தன்ராஜ்.
பேசுறேன். ஏய் வெயிடா வெயிடா, மரியாதையா.
ஹலோ, வாடா போடான்னு பேசுனா அதுக்கப்புறமா நான் வாடா போடான்னு பேசுறேன்.
இவள்தான் மரியாதை உனக்கு, இவள்தான் மரியாதை உனக்கு. வெயிடா, இவள்தான் மரியாதை உனக்கு.
ஹலோ.
ஏய் இவள்தான்
சரிங்களா? அதாவது savukku Sankar அவர் ஒரு சமூக செயற்பாட்டாளர், யூடியூப் சவுக்கு மீடியா அந்த யூடியூப் வச்சு நடத்துறாங்க நிறுவனம் வச்சு. அது பல்வேறு கருத்துக்கள், சமூகம் சார்ந்த அரசியல் சார்ந்த கருத்துக்களை பேசக்கூடிய அவர். அவர் வந்து துப்புரவு தொழிலாளர் குறித்து ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. அதற்கு எதிர்வினை ஆற்றுனாங்க அப்படின்ற பேர்ல திமுகவின் கைக்கூலிகள் தான் போய், ஏன்னா அப்பயே வந்து அந்த துப்புரவு தொழில் உண்மையான துப்புரவு தொழிலாளர் வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க. இல்லை இது என்ன இல்லை எங்க சங்கத்தின் மூலமாக எங்க சார்பா யாருமே போகல, இது இதுக்கு நடந்ததுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஆஹ் அப்பயே சீமான் போன்றவர்கள் கூட வந்து சொல்லியிருந்தாங்க, இதுக்கு வந்து அரசியல் பின்னணி இருக்கு அப்படின்னு. இப்ப இப்போ வந்து அது குட்டு வெளியே வந்திருக்கு. savukku Sankar பழி வாங்கிறதுக்காண்டி ஆஹ் அமைச்சர் சேகர் பாபு தலைமையில ரவுடி சங்கர் போய் அங்க போய் வீட்டுல போய் அதை கொட்டி இருந்திருக்காங்க. ஆஹ் இப்ப அது அந்த பணம் டீல் விஷயமா நான் பேசின விஷயம் நான் செஞ்சு நான் செஞ்சுட்டு நீங்க சொன்ன விஷயத்த என்ன பணம் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய ஆடியோ தான் போய்கிட்டு இருக்கு. பாத்துக்கிறீங்க, குற்ற பின்னணி கொண்டவர்கள் அப்படிப்பட்டவர்களையும் நம்ம தலைவர்களா ஆக்கி வச்சிருக்கோம், அழகு பார்த்துருக்கோம். நம்ம அப்ப எப் நம்ம மக்கள் நாம் எவ்வளவு பெரிய குற்றவாளியும் நம்ம தான் நம்ம தலையை நம்ம நொந்துக்கிறணும், தலையை குனிஞ்சுக்கிறணும். அதனால எவ்வளவோ சமூக செயற்பாட்டாளர் இருக்காங்க, எவ்வளவு நல்ல மனிதர் இருக்காங்க. நம்ம அவங்களாம் விட்டு போட்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் கோட்டருக்கும் பிரியாணிக்கும் ஓட்டு போட்டு இப்படிப்பட்டவர்களை நம்ம தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம். ஆஹ் எப்படிப்பட்ட பின்னணி கொண்டவர்கள், எப்படிப்பட்ட குற்ற பின்னணி கொண்டவர்கள், என்னங்க நடக்குது நாட்டுல? அது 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 அதே மாதிரி ஆஹ் இந்த திமுக அமைச்சர் கூட பாருங்க, ஒருத்தர் மா துரைமுருகன் மாற்றுத்திறனாளியை பத்தி பேசுறாரு, தவறா பேசுறாரு. இவர் பொன்முடி கடவுள் நம்பிக்கை உடைய பட்டம் நாமன்னு சொல்லி தவறா பேசி அவர் இப்படி இவருக்கு பேச்சு பேச்சுக்கள் ஆ ராசா எல்லாமே பாருங்க, பேசுற பேச்சுக்கள் வன்மம், வக்கரம், ஆஹ் ஒரு காழ்ப்புணர்ச்சி. நம்ம மக்கள் எப்படிதான் நீங்க இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு எப்படி இருக்கீங்க, எப்படி இவர்களை மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வர வைக்கிறீங்க, ஒன்றும் புரியல. தேடி பாருங்க, அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி எவ்வளவு நல்ல விஷயங்களை தேடி பாக்குறேன். இந்த கோயிலுக்கு போனா இது நடக்குமா, அந்த ஹோட்டலுக்கு போனா அந்த அந்த சாப்பாடு நல்லா இருக்குமா தெரியல. அரசியல்வாதிகளை பாருங்க, திரும்ப திரும்ப நீங்க இவங்களுக்கே ஓட்டு வாக்களிச்சு கொடுக்கறனாலதான் அவங்களுக்கு தைரியமா இருக்கு. நீங்க நம்ம எவ்வளவு செஞ்சாலும் ஐநூறு ரூபா ஆயிரம் கொடுத்தா கோட்டரும் பிரியாணி கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கன்ற அந்த நம்பிக்கை அவங்ககிட்ட இருக்கு அரசியல்வாதிகிட்ட. அதனாலதான் இவரை திமுரு இவ்வளவு தெனாவட்டு எல்லாம் பண்றாங்க. சரிங்களா? இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இதே மாதிரி தான் இப்போ ஒரு செய்தி படிச்சேன். சென்னையில வந்து இந்த சிறு தொரு சிறு குறு தொழிலுடைய முனைவராக தலைவர் தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் சரவணன், அவர் வந்து இங்க முறைகேடு நடக்குது, ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்துருக்காருங்க. அவர் வீட்டுல போய் அவர் அவ அந்த மனைவியை அடிச்சு ஆடையை அவிழ்த்து இப்படி பண்றாங்க. இவங்க தான் பெண் உரிமை, பெண் சுதந்திரம், தன்மானம், சுயமரியாதை எல்லாம் பேசக்கூடிய எல்லாம் போலி, ஜாதி ஒழிப்பு எல்லாம் இங்க பேசுறது பூரா ஏட்டு சுரக்காய் கறி கோதான மாதிரி இது காணல் நீர் தான். சரிங்களா? அந்த காணல் நீரை நம்ம குடிக்க முடியாது. திமுக என்ற இந்த திராவிட கழகம் இருக்கும் வரை தமிழகத்தில் கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், மது, ஜென் பெண்களுக்கு எதிரான கொலைகள் இப்ப நடந்துட்டே தான் இருக்கு. நீங்க பார்த்தானே இருக்கீங்க, எதுவுமே ஓய போறது இல்லை. இதுக்கு எதிராக இந்த சவுக்கு சங்கருக்கு ஆஹ் ஆதரவா குரல் கொடுத்த ஒரே ஆளு தமிழகத்துல சீமான், சீமான் என்ற அரசியல் மட்டும்தாங்க. ஆனா இங்க நாங்கள் த தலித்து மக்கள், இவனும் ஒரு ஒடுக்கப்பட்டவன், அவன் ஒடுக்குறான் இல்ல, அவனும் உன் பார்வையில தலித்தும் தானே. தலித்துக்காக நாங்க தலித்து மக்கள் அரசியல் பேசுறோம், ஒடுக்கப்பட்டவர்கள் பிரதிநிதியா பேசுறோம்னு சொல்லி கம்யூனிஸ்டுகளோ விடுதலை சிறுத்தைகளோ யாருமே அவர் குரல் கொடுக்கலையே. ஆனா சீமான் தானே அவர் தாயை பேசணும்னா என் தாயை பேசணும்னா உன் தாயை பேசணும்னா ஸ்டாலின் தாயை பேசணும்னா ஒண்ணுன்னு சொல்லி அவர் தான் குரல் கொடுக்குறாரு. அவர் தான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பிரதிநிதியா நிக்கிறாரு. என்னமோ நடக்குது. ஆனா நீங்க அவர் போன்றவர்களை வந்து நம்ம ஒரு கேப்டன் மேல வந்து எப்படி ஒரு சாராய குடிக்கி அவன் வந்து சாராய பொறுக்கி சாராயம் குடிப்பான் ஒரு குடிகாரன் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாலும், அதே மாதிரி சீமான் மேல வந்து ஒரு அவன் வந்து ஒரு பெண் பெண் பித்தன் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. அது அந்த பொம்பளை கரெக்டா எப்ப சீசன் வருது அப்ப மட்டும் வந்துட்டு போயிடும். சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க கொஞ்சம். அரசியல் நம்ம நம்ம வீட்லயும் பிரச்சனை இருக்கு, எல்லா வீட்லயும் பிரச்சனையா இருக்கு. இது போ இது போன்ற விஷயம் நடக்கிறனால வந்து பேசுறவங்க வர முடியாதுங்க. இப்ப சவுக்கு சங்கர் நடக்குது நிறைய, இந்த இந்த சரவணன் அப்படி நடக்குது நிறைய, அந்த மாதிரி அந்த மாதிரி மீம்ஸ் போடுறது இது பண்றது. காவல்துறை எல்லாம் என்னன்னு தெரியலங்க. அதாவது சட்டத்தை முன் அனைவரும் சமம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மா போலிங்க. ஆனா இருக்கிறவனுக்கு வேற சட்டம், பணம் இல்லாதவனுக்கு வேற சட்டம். இதே மீம்ஸ் போட்டவன் ஆஹ் சும்மா அந்த ட்விட்டர்ல எழுதினவன் அவனை இவெல்லாம் கைது பண்றாங்க. இந்த ஆடியோ லீக்கோட ஆதாரத்தோட வருது. ஒன்றும் இல்லை, எந்த ஒரு இதாச்சும் இருக்குமா? மன்னிப்பு கட்ட சொல்ல விட்டுருவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா ஃபோன் பேசினால சோழியை முடிச்சு விட்டு ஆளை இந்த விளக்கையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்படிதான் இருக்கு. என்ன பண்றது பாருங்க மக்களா. வரும் வரும் தேர்தல் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. நல்ல பாடம் புகட்டணும். சரிங்களா? இது நம்ம இப்படி நம்ம வந்து தவறானவர்களுக்கு வந்து நம்ம வழிபடுறதுனால இந்த அரசியலே வந்து தவறானதோ அப்படின்னு மக்கள் பூரா நினைச்சிட்டு அவருக்கு விலையை போறாங்க. இல்ல, அரசியல் தூய்மையானது, அரசியல்வாதிகள் தான் தூய்மையற்றவர்கள் அப்படின்றத புரிஞ்சுக்கிறணும். நல்ல கருத்துக்களை பருவோம், நல்ல ஒரு சமுதாயத்தை படைப்போம். நன்றி.